சோத்து சிங்கி அடிக்க வேண்டியதாக இருக்கு. ஆசையாக சாப்பிட்றாங்க, ஆனால் காசு செலவாயிட்டே இருக்கு கையில். சாப்பாடு கூட பெருசாக இல்லை, ஓரளவு போயிட்டு இருக்கு. ஏதோ ஒன்று ஓடிட்டு இருக்கு, அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு. ஆனால் காசு காசு தான் பிரச்சனை. மற்றபடி பேச்சுலர் ஓகே தான்.
செலவாகிக்கிட்டே இருக்கு ப்ரோ. எதாக இருந்தாலும் மணி காஸ்ட்லியாக தான் போகுது. நிற்க மாட்டேது கையில். வீட்லையும் திட்டுறாங்க, எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறேன்ட்டு. பேச்சுலராக இருக்காது. எப்படியும் மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் வந்துடும் செலவு பண்ணுறதுக்கு மட்டும்.
அவ்வளோதான். அது என்ன பாதி மந்த்லேயே காலி ஆயிடுது காசு.
பண கஷ்டம் வந்து கண்டிப்பாக வந்துடும் பேச்சுலருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு வீடு கண்டுபிடிச்சி அந்த வீடு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரெண்ட், அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் போக அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸு கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
எதனால ப்ரோ இது பேச்சுலர்ஸ் வந்து வீடு தர யோசிக்கிறாங்க?
ஒன்றும் இல்லை, எல்லாம் சரக்கு அடிப்பாங்க. ஏதாவது பசங்க ஏதாவது கும்பலாக வந்து அரட்டை அடித்தாங்கன்னு வச்சுங்களேன், பிடிக்காது. பக்கத்தில் வந்து ஏதாவது யாருன்னா வந்து ஃபேமிலியாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம ஏதாவது கத்திட்டு இருப்போம், நம்ம ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போது கத்தும் போது அதனால பிடிக்காது. அதனால வந்து கொஞ்சம் இது பண்ணுவாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க பேச்சுலர்ஸ்.
நைட்டான சரக்கு அடிப்போம் தான் நினைவாங்க. ஓப்பனாக சொல்கிறேன், நைட்டானா இவன் பார்ட்டி தான் எல்லாமே இருக்கும். பேச்சுலர் லைஃப் கொடுத்து நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. பட் ஆனால் மோஸ்ட்லி பேச்சுலர் வந்து நம்ம ஒர்க்குக்கு வரது பேச்சுலர் தான் மோஸ்ட்லி இங்கே வராங்க. அதுக்கப்புறம் தான் ஃபேமிலியாக கன்வெர்ட் ஆகுறாங்க. Depends upon the salary and expense எக்கனாமிக்கா. Proof வாங்குறீங்கல்ல, எங்கேருந்து வராங்க, ஆதார் ப்ரூஃப் எல்லாம் வாங்கி தான் கொடுக்குறீங்க ரூமு. ஸோ எடுத்ததுமே அவங்கள வந்து பேட் தாட் பண்ண வேண்டாம், இப்படி தான் இருப்பாங்க அப்படி தான் இருப்பாங்கன்ட்டு. அதுதான் வேற ஒன்று.
ஹவுஸ் ஓனர்லாம் ஆயிரத்தி கிலோ அக்கீஸ் கேட்குற மாதிரி கேட்குறான். பப்பு பார்ட்டின்னு போயிட்டு வருவானுங்க, நேட்டா வருவானுங்க.
எக்ஸலைட்டா இருப்பாப்பா, எக்ஸலைட்டா இருப்பான்.
அது என்னன்னா அப்புறம் யா- யாரு தெரியும் பையன் எப்படி ப- அப்படின்னு யோசிக்கிறானுங்க. ஆனா நாங்க என்ன நல்லா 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 தான் இருக்கோம். எல்லாரும் அப்படி நினைச்சா என்ன பண்றது? தயவு செய்து பேச்சர்ஸ்க்கு வீட்டுக்கு கொடுக்க பழகிக்கோங்க. நல்லவங்களும் இருக்கானுங்க. எப்படி இருந்தாலும் இந்த ரூம்குள்ள தான் எல்லாத்தையும் பண்ணிக்க போறோம், வெளியே எதுவும் வர போறது இல்ல அப்படின்னு நினைச்சா நல்லா இருக்கும்ல.
இந்த வீடு கொடுத்தாங்க. அவன் என்ன பண்ணிட்டான், அந்த ஹவுஸ் ஓனரோட பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டான். ஸோ அது கண்டிப்பா யாருக்கா இருந்தாலும் பயம் இருக்கும். இப்போ இப்போ எனக்கே கல்யாணம் ஆச்சு, ஒரு வாய்ப்பு இருந்து ஒரு பொன் குழந்தை பிறந்ததுன்னா நானும் யோசிப்பேன், நல்ல பையனா இருந்தா ஒத்துப்பேன் ப்ரோ. ஸோ இது இருக்கு. அதே மாதிரி ஐயா சொன்ன மாதிரி கெட்ட பழங்களுக்கு நிறைய பேர் அடி அடிமையாயிடுறாங்க. ஸோ இருக்க வேண்டியதான், அது ஓவரா இருக்கக்கூடாது. என் ஃப்ரெண்டு கூட வந்து அவன்லாம் வந்து இப்போ நல்ல பழ- பழக்கம் இருக்கு, ஆனால் யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருந்துருவான். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். அண்டு ரூம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னன்னா பசங்களுக்குள்ளேயே வந்து ஒரு யூனிட்டி இருக்காது. ஏன்னா இப்போது டென் தௌசண்ட் கொடுத்து சின்ன ரூமாக தான் இருக்கும், ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். டென் தௌசண்ட் கொடுத்து எடுக்கிறாங்கன்னா டூ ஃபைவ் டூ ஃபைவ் தர மாதிரி இருக்கும். அவன் வந்து ஒரு மாதம் ஊருக்கு போயிடுவான். நான் தான் ஊருக்கு போயிட்டேன்ல, தண்ணி கேனுக்கு நான் அது காசு தரணும், கரண்ட் பில்லுக்கு நான் ஏன் காசு தரணும். அவன் ரொம்ப வந்து ரொம்ப தாராளமாக யோசிப்பான் அவன். அதனால பேச்சுலர்ஸ்குள்ளேயே வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி அந்த ரூமில் ஒரே ஒருத்தன் தான் வந்து வேலை செய்வான். இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் நல்லா சமைப்பான், மற்றபடி எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நிறையா நிறைய விஷயங்கள் இருக்குது.
நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க, இங்க பேச்சுலர்ஸ்க்கு வீடு தருவீங்களா?
ஸோ கண்டிப்பாக சார், because நான் வந்து இப்போ வந்து அவங்கெல்லாம் வந்து என்ன பேச்சுலர் லைஃப் பார்க்காம இருந்திருப்பாங்க. அவங்க பேரண்ட்ஸ் சர்க்கிள் அப்படி இருக்கும், பேக்ரவுண்ட் அப்படி இருக்கும், மேபி எல்லாமே வீட்டிலேருந்தே செக்யூராக இருந்திருப்பாங்க. நான் வந்து ரொம்ப அடிபட்டேன். நம்ம மோஸ்ட்லி ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள் வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க பேச்சுலராக வெளியே. ஏன்னா நேட்டிவ்ல வேலை, நான் கிருஷ்ணகிரி, நான் எனக்கு கிருஷ்ணகிரியில் கம்பெனிஸ்லாம் நான் இங்கே மாதிரி தான் இப்படி தான் வந்தது, எங்கே தான் ஒர்க் பண்ணணும் சிட்டிஸில். ஸோ அதனால பேச்சுலர் வந்து பார்த்து கொடுங்க. அதனால டோட்டலாக பேச்சுலர் அவாய்ட் பண்ண வேண்டாம்.
டவுட்டு தான் ப்ரோ. ஏன்னா இப்போ நான் சொன்ன பாயிண்டே தான், அதே தான். இப்போ வரவங்க அக்ரெசிவாக இருந்தால் நம்ம வீட்டில் லேடிஸ் இருக்கும்போது ரொம்ப கஷ்டம் தான் அந்த மாதிரி வீடு கட்டுறது. ஸோ அது அமையிற அமையிறது ரொம்ப கஷ்டம். அமைஞ்சாலும் பார்த்து சூதனமாக நடந்துக்கணும்.
தருவேன் ப்ரோ, ஆக்சுவலி தருவேன். என்னன்னா ஒரு சில கண்டிஷன் கண்டிப்பாக இருக்கும்ல. ஏன்னா யாராக இருந்தாலுமே ஒரு சில சின்ன சின்ன கண்டிஷன்ஸ் இருக்கணும். பட் அந்த கண்டிஷன்ஸோட நான் கண்டிப்பாக தருவேன்.
கண்டிப்பா கொடுப்போம் ப்ரோ, கண்டிப்பா கொடுப்போம். ஏன்னா நம்ம அந்த அந்த கஷ்டத்தெல்லாம் பட்டு தானே வந்திருக்கோம்.
ஏன்னா ஒரு பேச்சுலர் கஷ்டம் பேச்சுலர் தானே தெரியும்.
அதனால கண்டிப்பா தருவோம். ஏன்னா வந்து நான் வந்து டென்த் படிச்சதுக்கு அப்புறம் வெளியே வந்தவன் தான் வீட்டை விட்டு. இன்னும் கூட நான் பேச்சுலர் மாதிரி தான் இருக்கேன். இப்பதான் ஃபேமிலி இப்படி இப்படின்னு செட் ஆயிட்டு இருக்கு. அதனால கண்டிப்பா பேச்சுலர் கொடுப்பேன்.
பக்கத்து வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஏதாச்சும் நீட் இருக்கு அந்த மாதிரி இருக்குன்னு அஸ் அ ஓனர் நீங்கள் சொல்லலாம் எங்ககிட்ட. அது தவிர்த்து உங்கள் ஃப்ரீடம் சொல்லிட்டு மற்றவங்க ஃப்ரீடம்ல வந்து கொடுக்குற அதெல்லாம் தப்பு. மற்றவங்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது. உங்கள் உங்களுக்கு வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு வீடு கொடுத்துருக்கோம், அது உண்மை. பட் அதுக்காக உங்கள் ஃப்ரீடம்னு சொல்லிட்டு மற்றவங்களோட பர்சனல் லைஃப்லலாம் ஏறுறது, மற்றவங்களை தொந்தரவு பண்ணுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிடும்.
ஏன்னா சொந்த வீட்லயே ஒருத்தர் பேச்சுலர் தான் இருக்கிறாரு. நான் இப்ப கூட வீட்டுல இன்னும் இருக்கிறாரு, ஒரு ஒன் இயரா இருக்கிறாரு. இந்த தண்ணியில தண்ணி மட்டும் கொஞ்சம் அளவா யூஸ் பண்ணுங்க, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் போடுவோம். மற்றபடி ரொம்ப லேட் நைட்லாம் வந்தா கூட சாவி கூட கொடுத்துருவோம். நீங்க கொடுத்துட்டு நீங்க எப்ப வேணாலும் வாங்க. ஆனா யாருமே நிறைய பேர்லாம் கூப்பிட்டு வரீங்களா, ஒரு ஃபோர் ஃபைவ் மெம்பர்ஸ், ஆ ஓகே, அதுவும் எங்ககிட்ட சொல்லிட்டு வந்துருங்க, அந்த மாதிரி தான் சொல்லுவோம். வெளியில இருந்து வராங்க, அவங்களுக்கு வந்து ரூம்ஸ்லாம் கிடைக்க மாட்டேங்குது அவ்வளவு சீக்கிரமா. விசாரிச்சுட்டு கொடுக்கணும், அதுதான் மெயின். அந்த மாதிரி தராத, இல்லப்பா நீ இல்ல உனக்கு அப்படியே போயிடு நீ அப்படி சொல்றாங்க. அதனால நிறைய பேர் அப்படியே அவங்க ஊருக்கு போயிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுறாங்க பேட்ச்.
ஸ்டே பண்ணுறதுக்கும் ஃபுட்டுக்கும் ரொம்ப கஷ்டம். அதுதான், ஏன்னா ஹோட்டலில் சாப்பிடவே முடியாது. மஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபுட்டு, அதுக்கப்புறம் எல்லாமே மிஸ் பண்ணுற ஒரு ஃபீல் வரும் பேச்சுலர்ஸுக்கு எல்லாமே. அது ஒரு மெயின் ஃபீல் இருக்கும். மெயின் என்னோட சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா, நான் பேச்சுலர் இருந்து மேரிட் தான். பட் பேச்சுலர் இந்த லைஃப் பார்த்தீங்கன்னா எல்லாரும் மிஸ் பண்ணுவோம். பட் ஆனால் எங்கேயும் ஃபுட்டு மெயினாக ஃபுட்டு தான் ஒரு ஃபீலே இருக்கும் தனியாக ஃபேமிலியோடு இருந்துட்டு வெளியே பேச்சுலராக வரும்போது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருந்ததுன்னா we can manage manage பண்ணிட்டு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்லை அலோனாக இருக்கணும் போது தனி ஃபீல் இருக்கும் அது.